Taste Daily.
அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்துல அரசியல் பண்ணாதீங்க.
நாங்கள் அரசியல் செய்யாமல் அவையலா செய்வோம் என்று கேட்டது யார்? இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கேட்டார். எதிர்க்கட்சிகளோட வேலை அரசியல் செய்யறது, ஆளும் கட்சிக்கு ஜால்ரா போடுறது வேலை கிடையாது.
அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பார்த்துருப்பீங்க. நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருந்து ஆறுபடை முருகன் கிட்ட போய் முறையிட போறேன், திமுக ஆட்சிக்கு ஆட்சி ஆற்றும் வரை நான் வந்து செருப்பணிய மாட்டேன், என்னை நானே வந்து சாட்டையால அடிச்சுக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது ஒரு மீடியா லைம்லைட் தேடுற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரியுது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மீடியா லைம்லைட் தான். அதில் வந்து அண்ணாமலை மட்டும்தான் போய் அங்கே ஸ்டேஷன் முன்னால் நின்று பேசுகிறாரு, சவுகால் அடிச்சு பண்ணுறாரு. அதெல்லாம் கிம்மிக்காக கூட இருக்கலாம், நாடகமாக கூட இருக்கலாம், இருக்கும், எல்லாமே நாடகம்தான்.
உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. இது தமிழ் மண்ணினுடைய மரபு. அதைத்தான் நாங்கள் கைப்பிடி கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கிறோம்.
பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல கூட ஒரு முக்கிய பிரமுகருடைய மகனை வந்து இதுல ஈடுபட்டிருக்காங்கிறதுக்காக இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க அதிமுக ஆட்சி காலகட்டத்துல.
பொள்ளாச்சி விஷயம் மாதிரியான தவறுகளை செய்ததால தான் அந்த அரசு வந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டது. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்கன்னா, அப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ என்ன தகுதி இருக்குன்ற கேள்வி தான் எழும். ஏன் எங்கேயோ யாரோ ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் அங்கே ஓடோடி போகிற ராகுல் காந்தி இதுவரையில் இந்த சம்பவம் குறித்து வாய் திறக்காதது ஏன்?
இப்போ வாயை திறந்தா கூட்டணி கட்சி அப்படின்ற ரீதியில வந்து அவருக்கே அது ஒரு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றதுனால சொல்லாம இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஸ்டாலின் கோபித்துக் கொள்வார் என்கின்ற கரிசனம் தான். ஏன்னா பத்து எம்பி சொலையா கொடுத்துருக்காங்கல்ல. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்கு. வேற சில ஆமா எதிர்கட்சி அரசியல் தாங்க பண்ணுவான், அதுக்கு தான் வந்து எலெக்ஷன் நெருங்குது கிலோ எல்லாரும் பொங்கி எழுந்து வராங்க, அண்ணாமலை, எடப்பாடி எல்லாரும் எலெக்ஷன் நெருங்குது. நீங்க நீங்க எதிர்கட்சி இருந்தா பண்ண மாட்டீங்களா? போலீஸை பாதுகாக்கிறதுன்றது எல்லா முதலமைச்சர்களுக்குமே ஒரு வாடிக்கையான ஒன்றா ஆகிப்போச்சு. எவ்வளவு தப்பு நடந்தாலும் போலீஸை பாதுகாக்கிறதுன்றது எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை காப்பாற்றினார். அதே அதிகாரிகளை இன்றைக்கு ஸ்டாலினும் காப்பாற்றினார்.
இப்ப நீங்க சொல்ற கோட்லாம் பார்த்தா இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டா தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கிட்டத்தட்ட இது போலீஸ் ஸ்டேட் தான். இது ஆபத்தான போக்கு. இது என்னமோ இன்றைக்கு ஆட்சியாளர்களுக்கு வசதியா இருக்குது.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார். அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்துல பல்வேறு அரசியல் விமர்சனங்கள்லாம் கடுமையான முறையில வந்துகிட்டு இருக்கு. இதை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்க, இந்த விவகாரத்துல குற்றவாளியை ஆறு மணி நேரத்துல கைது செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, அதை கிளைம் பண்றாரு. பொள்ளாச்சி விவகார பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல கூட ஒரு முக்கிய பிரமுகருடைய மகனை வந்து இதுல ஈடுபட்டிருக்காங்கிறதுக்காக இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க அதிமுக ஆட்சி காலகட்டத்துல. ஆனா இப்போ நாங்க அப்படிலாம் செய்யல, யாரு த தவறு செஞ்சாலும் அதற்கான உரிய நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு
நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம் என்று கேட்டது யார்? நம்முடைய இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கேட்டார்.
முதல்வர் ஸ்டாலின் சார்.
எதிர்கட்சிகளோட வேலை அரசியல் செய்யறது. ஆளும் கட்சிக்கு ஜால்ரா போடுறது வேலை கிடையாது. எதிர்கட்சிகளோட வேலை என்பது தவறுகள் நிகழ்ந்தால் தட்டி கேட்பது மட்டும்தான் வந்து அவருடைய வேலை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சம்பவத்தில் அரசியல் பண்ணாமல் எதிர்கட்சிகள் ஏன் அமைதி காக்க வேண்டும்? இது அரசியல் பண்ண வேண்டிய விஷயம்தான். எல்லாமே அரசியல் தான். நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி பீரியட்ல திமுக எல்லாத்தையும் அரசியல் செய்தார்கள் இல்லையா? அப்ப இதையும் அரசியல் தான் செய்வாங்க.
சின்ன சின்ன விஷயம்
பொள்ளாச்சி விஷயத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் நியாயப்படுத்த முடியாதுங்க. பொள்ளாச்சி விஷயம் மாதிரியான மிகப்பெரிய தவறுகளை செய்ததால தான் அந்த அரசு வந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டது. நீங்க எது நடந்தாலும் நாங்கள் பொள்ளாச்சி சம்பவத்தில் நீங்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்கன்னா, அப்போ நீங்க உங்களுக்கு இப்போ என்ன தகுதி இருக்குன்ற கேள்வி தான் எழும். ஆகவே இது அரசியல் செய்யாதீர்கள் என்ற அமைச்சர் ரகுபதியின் கருத்து அபத்தமானது. இது அரசியல் செய்ய வேண்டிய விஷயம்தான். மக்களை பாதிக்கக்கூடிய எல்லாமே அரசியல் தான். வெளிப்படையாக இப்போ காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது. எஃப்ஐஆர் டீட்டெயில கசிய விட்டுருக்காங்க. ஆண்டுக்கு சில நூறு கோடி ரூபாய்கள் பட்ஜெட் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில், அந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழ் ஐநூறு பொறியியல் கல்லூரிகள் மாநிலம் முழுவதும் இருக்கின்றன. ஒரு சிசிடிவி கேமரா கூட போதிய அளவுக்கு சிசிடிவி கேமரா இல்லைன்னா வைஸ் சான்சலர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்ற கேள்வி எழுகிறது. நிர்பயா ஃபண்ட் எங்கே போச்சுன்ற கேள்வி எழுது. இவ்வளோ விஷயம் இருக்கும் பொழுது இது அரசியல் செய்யாமல் என்ன செய்வார்கள்? நான் ஒரு விஷயத்தை உங்களை கேட்கிறேன். இதே இன்று எடப்பாடி முதலமைச்சராக இருந்து, சற்று கற்பனையை விரித்து விடுங்கள், இன்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து இந்த சம்பவம் நடந்து எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் வெளியில போய் அந்த பெண்ணோட அடையாளம் வெளியில வந்திருக்குன்னா திமுக தமிழ்நாட்டையே கதிகலங்க வைக்கக்கூடிய போராட்டத்தை நடத்தியிருக்கும்.
நிச்சயமா மாவட்டந்தோறும் போராட்டம் நடத்திருப்பாங்க.
இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சிகள் இதை இன்னும் பேச வேண்டிய அளவுக்கு பேசல. அரசுக்கு எதிராக போராட்டங்களை அரசை நடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகள் போராட்டத்தை செய்யலைன்றது தான் நம்மை போன்றவர்களின் விமர்சனம்.
ஆமா.
அது அண்ணா திமுகவோ பிஜேபியோ பாமகவோ இவங்க தான் எதிர்கட்சி. மற்றவங்க திமுகவின் நிலை வித்வான்கள். அவங்க எது பண்ணாலும் அவங்க வந்து திருதராஷ்டிர க பார்வையில் தான் இருப்பாங்க. இப்போ கண்ணையே திறக்க மாட்டாங்க. ரெண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் மதிமுகவும் காங்கிரஸும் இது பண்ணும்போது குஜராத்தில் யூபியில் என்ன நடந்து அதை எடுத்துகிட்டு வந்து தான் பேசுவாங்க. ஏன் எங்கேயோ யாரோ ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் அங்கே ஓடோடி போகிற ராகுல் காந்தி இதுவரையில் இந்த சம்பவம் குறித்து வாய் திறக்காதது ஏன்? மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் ஏன் இந்த சம்பவம் குறித்து வாய் திறக்கவில்லை? இதே you BJP ruled ஸ்டேட்னா அவர் வாய் திறந்திருப்பார்ல. நாலு நாளைக்கு முன்னால கூட மகாராஷ்டிராவில் ஒரு தலித் பெண் பாதிக்கப்பட்ட பொழுது போயிட்டு வந்தார்.
ம்
தப்பு இல்லை, கரெக்ட், அது அப்படிதான் இருக்கணும். அவர் இந்தியா முழுவதுக்குமான ஒரு எதிர்கட்சி தலைவர். ஏன் தமிழ்நாடு சம்பவத்துக்கு ஒரு வாயை திறக்கல?
தனது கூ இல்ல தனது கூட்டணி கட்சி அப்படின்றதுனால வாய மூடிட்டு இருக்காங்க.
அதனாலதான் வாய் திறக்கல.
அண்ணா நகர் பாலியல் வன்புணர்வு ஹைகோர்ட்டே காரி துப்பி சிபிஐ விசாரணைக்கு மாத்துச்சு, வாய் திறக்கல. ஒரு பெண், இருபது வயது பெண், இது அண்ணா நகர் இன்சிடென்ட் கொடூரமானது. பத்து வயது பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வு, சம்பந்தப்பட்ட குழந்தையோட பெற்றோரையே காவல்துறை குற்றவாளியாக்கி சித்திரவதை செய்து கடைசியில் ஹைகோர்ட்டு தலையிட்டு அதை சிபிஐ விசாரணைக்கு மாத்துது. காவல்துறை மீது கடுமையான கண்டனங்களை தெரிவித்து ராகுல் காந்தி வாய் திறக்கல. சிந்தாதிரிப்பேட்டையில் இருபது வயது பள்ளி கல்லூரி மாணவி ஏழு மாதங்களாக மாணவர்களால், அதுல ஒருத்தன் சின்ன பையன் பதினேழு வயசு ஜூனியர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள். மிகப்பெரிய சம்பவம், வாயை திறக்கல. இப்ப தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்கு. வேற சில இன்னொரு பெண்ணும் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் ஆகிறது. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரம் ஆகிறது. ராகுல் காந்தி வாயை திறக்கவில்லை. அப்ப இது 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 வந்து செலக்டிவ் அம்னிஷியான்னு சொல்லலாமா? இது இதுக்கு பேர் தான் அன்னைக்கு அத்வானியை பத்தி ஜெயலலிதா சொன்னது, இது செலக்டிவ் அம்னிஷியான். அது இன்னைக்கு ராகுல் காந்திக்கும் பொருந்தும். எங்கெல்லாம் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்ல இந்த மாதிரி கொடுமைகள் நடக்குதோ அங்கெல்லாம் அவர் வாய் திறப்பார், பொங்கி எழுவார். தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ரூல்டு ஸ்டேட்லனா வாயை திறக்க மாட்டார்.
இப்போ வாயை திறந்தா தமிழ்நாடு குறிப்பாக அவங்க கூட்டணி கட்சி அப்படின்ற ரீதியில வந்து மிகப்பெரிய அளவுல அவருக்கே அது ஒரு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றதுனால சொல்லாம இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஸ்டாலின் கோபித்துக் கொள்வார் என்கின்ற கரிசனம் தான். ஏன்னா பத்து எம்பி சொலையா கொடுத்துருக்காங்கல்ல. நீங்க உங்களுக்கு ஒரு அளவுகோல் வேணும். நான் என்ன கேட்கிறேன், நீங்க இந்தியா முழுவதுக்குமான கட்சியோட ஒரு எதிர்கட்சி தலைவர், தொண்ணூத்தொன்பது எம்பிஸ், கிட்டத்தட்ட நூறு எம்பிஸ் இருக்காங்க. நீங்க ஒரு மூணு மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கீங்க. நீங்க பெண்கள் பாதிக்கப்படும் பொழுது, பாலியல் வன்புணர்வுக்கு பெண்கள் ஆளாக்கப்படும் பொழுது, சிறுமிகள் ஆளாக்கப்படும் பொழுது நீங்க எந்தெந்த இன்சிடென்ட்ல வாயை திறக்கிறீங்க, எது எதுல வாயை மூடின்னு இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் தெரியுது. பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல இவர் முதல்ல போய் நிப்பாருங்க, பேசுவார். காங்கிரஸ் தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம் நடத்தும். அதே காங்கிரஸ் ரூல்டு ஸ்டேட்டா அமைதியா இருப்பாரு. காங்கிரஸுக்கு தோழமையில இருக்கக்கூடிய மாநிலங்களா, குறிப்பா தமிழ்நாடா வாயே திறந்தது இல்லை அவரு. இப்ப இந்த மூணு மாசத்துல மூணு இன்சிடென்ட் இது வாய் திறந்தாரா ராகுல் காந்தி? இப்போ என்சிடபிள்யூ ஆர்டர் பண்ணிட்டான், சோமோட்டோவை எடுத்துட்டான், மாநிலத்தை உழுக்கிற பிரச்சனை இது. ஏன் வந்து ராகுல் காந்தி வாயை திறக்கல, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வாயை திறக்கல? அப்ப நீங்க வந்து திமுகவோட கூட்டணின்றது வந்து தேர்தல் தேர்தல் நேரத்துல மட்டுமே தாங்க கூட்டணி, தொகுதி பங்கீடு தாங்க அது பேரு. மற்ற நேரத்துல எதிர்கட்சியா இருக்கணும்.
நிச்சயம்.
மற்ற நேரத்துல திமுக காரனை விட அதிகமா திமுக முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை தானே சிபிஎம்மும் காங்கிரஸும் செஞ்சுட்டு இருக்காங்க. இடதுசாரிகள் சிபிஐ, சிபிஎம், விசிகெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா ராகுல் காந்தி தேசிய அளவில் இந்தியா கூட்டணி அவர் தலைவர், தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தலைவர். இந்த மூணு சம்பவம் நடந்திருக்கு மூணு மாசத்துல. ராகுல் காந்தி ஏன் வாயை திறக்கல? இது இந்த சம்பவம் நடந்து முப்பத்தாறு மணி நேரம் ஆனது. எங்கே போனார் ராகுல் காந்தி? இது இந்த சம்பவம் இந்த சம்பவம் குஜராத்ல நடந்திருந்ததுன்னா, உத்தராகண்ட்ல நடந்திருந்ததுன்னா, யூபியில நடந்ததுன்னா இந்நேரம் பொங்கி எழுந்திருப்பார். தமிழ்நாடு பூரா காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கு. எப்படி ஒரு ரெட்டை வேடம் பாருங்க. இதை சொன்னா நீ சங்கின்னுவான். வரும் இந்த பேட்டிக்கான எதிர்வினை வந்து நீ சங்கி, நீ அவங்ககிட்ட இவ்வளவு துட்டு வாங்கிட்ட, அவங்ககிட்ட இவ்வளவு துட்டு வாங்கிட்டேன்னுவான். இங்க இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட அரசியல் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இங்க ஒரு மாநில அரசு இருக்கு, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
இங்க வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நாலு வருஷம் முடிய போகுது, இதை பத்தி நீ வாயே திறக்கூடாது, திறந்தினா நீ சங்கி, அவங்ககிட்ட துட்டு வாங்கிட்ட, நீ அவங்க இவங்ககிட்ட துட்டு வாங்கிட்ட. இதை விட ஒரு கேடுகட்ட அரசியல் இருக்கு எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? இதுல திமுகவை விட மோசம் திமுகவுக்கு துதி பாடக்கூடிய, ஜால்ரா போடக்கூடிய, காவடி தூக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், இவர்களை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையிலும் அரசியல் பார்வையாளர்கள் என்ற போர்வையிலும் உட்காரக்கூடிய நாடறிந்த சில முகங்கள், மாநிலம் அறிந்த சில முகங்கள். இதை கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, இது ஒரு லெவலுக்கு மேலே பேசக்கூடாது, பேசினா சங்கி உள்ள வந்துருவாங்க. நீங்க இப்படிலாம் பண்றதால தான் சங்கி உள்ள வரான், உங்கள் தவறுகளால் தான் பிஜேபி வளர்கிறது. அப்படித்தானே வட இந்தியாவில் வளர்ந்தது. வட இந்தியா முழுவதும் எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் ரெண்டாயிரமாவது ஆண்டுலையும் முப்பது ஆண்டுகள் காங்கிரசுடைய கொடும் தவறுகள், பெருந்தவறுகள் அல்ல கொடும் தவறுகள், ஊழல், குடும்ப அரசியல், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தலைவிரிச்சு ஆடினதால தான் நாங்கள் வந்து இந்துத்துவா வளருது. அதுதான் இங்க சம தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்க்கறது திமுக.
பாஜக ஆமா, பாஜக அதை வச்சு ஒரு மிகப்பெரிய அளவுல அரசியல் பண்ணதுனால தான் வெற்றி கண்டாங்க.
ஆமாங்க, அவன் பண்ணுவாங்க.
இப்ப இப்ப தமிழ்நாட்டிலையும் அண்ணாமலை அதற்கான ஒரு தூபத்தை விட்டுட்டாரு.
அவன் அண்ணாமலை பண்றாரு இல்லைங்க. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லுவேன், அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடாதீர்கள்னு. உடனே அவன் சங்கின்னுவாங்க. நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, என்ன வேணா சொல்லு, உண்மை சுடும். இப்போ அண்ணாமலை நாலு மாசம் லண்டன்ல இருந்தப்ப எங்க பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தது. இப்போ அண்ணாமலை வந்தோன்னா அண்ணாமலைக்கு உயிர் கொடுக்கறது யாரு? உங்க போலீஸும் உங்க கவர்மெண்ட்டும் தான். இப்படி ஒரு எஃப்ஐஆர் நீ போடுற, நீ இந்த நேரம் தலை உருண்டு இருக்கணுங்க. இப்படி ஒரு எஃப்ஐஆர் டீட்டெயில் வெளியில வந்ததுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இம்மிடியட்டா சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கணும்.
இப்ப இது வந்து ஒரு ஒரு பக்கம் ஒரு த்ரெட்டன் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இதை பார்க்க முடியுது. ஏன்னா வேற யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுங்கிற ஒரு ரீதியில பார்க்க பார்க்கறாங்க.
இருக்கலாம், அதுவும் உண்மைதான். அப்ப இது இன்னும் ஆபத்தானது.
இல்ல அந் இல்ல அதை அதை தான் சார் சொல்ல வர்றேன். இப்ப இது இது இந்த ஆபத்தை விட இன்னொரு பக்கம் சில விஷயங்களை மறைச்சி மூடி மறைக்கிறதும் அதை விட ஆபத்தானது.
எஸ்
அதுல ஒரு பார்ட்டு சிசிடிவி அங்க செயல்படலை.
எஸ்
அதே மாதிரி இங்க ஏற்கனவே வந்து இவர் மேல குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட இவர் மேல சரியான ஆக்ஷன் எடுக்கல அப்படின்றதெல்லாம் பார்க்கும் பொழுது இங்க பின்னணி அரசியல் பின்புலம் இங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது.
எஸ் அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா நீங்க சொன்னது கரெக்ட். எஃப்ஐஆர் டீட்டெயில் வெளியில வந்தது வந்து பை ஆக்சிடென்ட் கிடையாது, it's it's by design வாங்க, நன்கு திட்டமிட்டு.
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே இன்னொரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு செய்தி வருது.
ஆமா.
அது உள்ள போகும்போது இன்னும் எவ்வளோ பெண்கள், ஒன்னா அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட சம்பவங்களா நமக்கு தெரியல. தோண்ட தோண்ட பூதம் வரத கதைன்னுவாங்க. This a tip of an ஐஸ்பர்கா கூட இது இருக்கலாம். அப்ப வெளியில வந்துடக்கூடாது. வந்ததுன்னா ஏன்னா இதை கான்சியஸா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா காவல்துறை அந்த அளவுக்கு விவரம் அறியாதவர்கள் கிடையாது. பெண்களுக்கு எதிரான வன்புணர்வு வழக்குகளில் முதல் தகவல் அறிக்கை, that is F I R போடும்போது எதை போடலாம் எதை போடக்கூடாது, அதுவும் குறிப்பாக மீடியாவுக்கு லீக் பண்ணும்போது இந்த எஃப்ஐஆர் அவ்வளோ சீக்கிரம் இவங்க எஃப்ஐஆர் பப்ளிக் கொடுத்துருவாங்களா? முதல்ல எஃப்ஐஆரே போட மாட்டாங்க.
நிச்சயமா அப்படி லீக் பண்ண எஃப்ஐஆர்
நீங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் காவல் நிலையங்களில் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்றதுன்றது வந்து குதிரை கும்புன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். That's a system. அதில் இந்த கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லலை, எந்த கவர்மெண்ட்டும் தான். இன்னொன்று, அதை வந்து ஆன்லைன்ல பதிவேற்றம் செய்யணுன்றது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டாக இருந்தாலும் எத்தனை எஃப்ஐஆர் இவங்க பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க? அப்படியே புலிங்க பாஞ்சு பாஞ்சு வேலை செய்யுமா? கிடையாது. அப்படியே இருந்தாலும் இந்த மாதிரியான கேசஸ்ல நீ எஃப்ஐஆர் பதிவேற்றம் பண்ணணும்ப்பா. ஆனா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பிளர் ஆகும்.
ரகசியங்கள் பாதுகாக்கப்படாது.
எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு வரும், இந்த நேம்ஸ் கொடுப்பாங்க, சூடோ நேம்ஸ் கொடுப்பாங்க.
விக்டிம்ஸோட இதை வந்து வேற பேர்ல கொடுப்பாங்க.
எந்த விதத்திலையும் விக்டிம்ஸோட நேம் வெளியிலே வரக்கூடாது, அடையாளம் தெரியக்கூடாது. ரிமோட்டா அவங்களை கண்டுபிடிக்கிற அடையாளங்களை கூட நீங்க போட முடியாது. இது எங்கன்னா ட்ரையல்ல ட்ரையல்ல யார் இருப்பா? சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் பாதிக்கப்பட்ட பெண், அவருடைய வழக்கறிஞர், இருதரப்பு வழக்கறிஞர், காவல்துறை வழக்கறிஞர், விசாரணை அதிகாரி, நீதிபதி, நீதிபதியின் உதவியாளர்கள், ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பான் அந்த கோர்ட்டுக்குள்ள. வேற எவனும் இருக்க முடியாது. அந்த அளவு ரகசியத்தன்மையோட தான் நம்ம இந்த விசாரணைகளை நடத்துகிறோம். அதுதான் ஒரு நாகரிக சமூகத்தின் அடையாளம். அப்படி இருக்கும்போது சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல இவ்வளவு கேவலமான காரியம் நடக்குது, லீக் ஆகுதுன்னா இதை எவ்வளவு தூரம் இந்த எதிர்கட்சிகள் பெரிதுபடுத்தியிருக்கணும்.
இப்போ இன்னைக்கு கூட அதிமுக சார்பிலையும் போய் அண்ணா யூனிவர்சிட்டி போய் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க, கைதாகி இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட பல நிர்வாகிகள் கைதாகி இருக்கிறாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி இல்லைங்க, சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த இந்த எதிர்கட்சிகள் போராட வேண்டிய அளவுக்கு போராடலையாங்க. அதுல அதுல வந்து அண்ணாமலை மட்டும்தான் போய் அங்க ஸ்டேஷன் முன்னால் நின்று பேசுறாரு, சவுகால் அடிச்சு பண்றாரு. அதெல்லாம் கிம்மிக்கா கூட இருக்கலாம், நாடகமா கூட இருக்கலாம், இருக்கும், எல்லாமே நாடகம் தான். இந்த பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டிய, அப்படியே பொங்கி எழ வேண்டிய காங்கிரஸும் இடதுசாரிகளும் ஏன் நடக்கல? இதே இன்சிடென்ட் ஒரு பிஜேபி ரூல்டு ஸ்டேட் நடந்திருந்தனா இந்நேரம் இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கும். எங்க குஜராத்தில் நடந்திருந்தனா, யூபியில் நடந்திருந்தா, மத்திய பிரதேச நடந்தனா, உத்தராகண்ட்ல நடந்திருந்தனா இங்க இங்க ஆர்ப்பாட்டம், மகாராஷ்டிரால நடந்திருந்தனா இங்க ஆர்ப்பாட்டம் நடக்கும். அது எங்கேயோ கிடக்குது, இங்க நடக்கும் ஆர்ப்பாட்டம். வள்ளுவர் கோட்டத்துக்கு முன்னால் எல்லாம் தேசபக்தர்கள்லாம் பொங்கி எழுந்துருவாங்க போய். உள்ளூர்ல நடக்குது, கையது கொண்டு மெய்யது பொத்தி சேவகம் பண்ணிட்டு இருக்காங்க ஆட்சியாளர்களுக்கு. இவர்கள் எவ்வளவு பொய்யர்கள்ன்றது இதுல இருந்தே உங்களுக்கு தெரிய வேணாம்.
அரசியல் முக்கிய புள்ளிகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்குதா?
இருக்கலாம், அது நான் இப்ப சொல்ல முடியாது. இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அது வரக்கூடிய விசாரணையில தான் தெரியும். ஏன்னா அவருடைய தொடர்புகளை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அவர் மாசுவோட போட்டோ இருக்காரு, உதயநிதியோட போட்டோல இருக்காரு. இதை பாருங்க, யார் யாரோ வருவாங்க எங்க கூட போட்டோ எடுப்பாங்கன்னு ஒரு வழக்கமான டைலாக ரகுபதி சொல்றாரு அமைச்சர்.
ஆமா.
இந்த மாதிரி ஒவ்வொரு கிரைம்ல ஒருத்தன் மாட்டும் போதும், எவனாவது ஒருத்தன் ஒவ்வொரு கிரைம்லயுமே இந்த மாதிரி மாட்டும் போதும் அவன் நாலு மந்திரியோட நிக்கிறான், உதயநிதியோட நிக்கிறான், திமுக முக்கியஸ்தர்களோட நிக்கிறான், முதலமைச்சரோட நிக்கிறான். அதுக்கு என்ன சொல்றாங்க, எவனோ வரான் எவனோ போறான். அது எப்படிங்க எவனோ வந்து எவனோ வந்து உங்ககிட்ட போயிட முடியும்? அது அது எப்படின்ற நானு.
இல்ல, மா அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களை கூட இரண்டு முறை சந்தித்ததாக ரெண்டு புகைப்படம் வந்திருக்கு. ஒன்னே சால்வை போத்துற மாதிரி ஒண்ணு இருக்கு, இன்னொரு புகைப்படம் அவர் கூட கை கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்ப ஏற்கனவே முன்பழக்கம் இருந்திருக்கும் அப்படின்றது மாதிரி தானே பார்க்க முடியும்.
அப்ப இதனாலதான் வந்து அவன் அவனோட இதுக்கு முன்னாலே ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அவன் விசாரிக்கப்பட்டிருக்கிறான், எச்சரித்து விட்டாங்கன்றதெல்லாம் இந்த அரசியல் செல்வாக்கல் என்று அதாலதான் நடந்ததுன்னு நாம் எண்ணுவது இயல்பானது தானே.
ஆமா. ம் ம் ஆமா.
அப்படித்தானே என்ன தோணும் உங்களுக்கு?
இப்ப இந்த வழக்குல கூட சார், இப்போ கைது செய்யப்பட்ட நபரோட சேர்த்து இன்னொரு நபரும் வந்து இதுல ஈடுபட்டிருக்கிறாரு. அவரை வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க, அவர் மேல எஃப்ஐஆர் இல்ல, அந்த விவரத்தை கூட வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாங்க, இது எல்லாமே ஒரு உயர்மட்ட விசாரணையில தான் வெளியில வரும். ஒன்று போலீஸ் என்கொயரிங்க, கேஸோட என்கொயரி, அது சம்மந்தப்பட்ட ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ்ல ஆனால் கோட்டூர்புரம் அனைத்து மாவட்ட காவல் நிலையத்தில் நடக்கும். விசாரணை அதிகாரி இதை செய்வார், கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவார், விசாரணை நடக்கும். ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அது அந்த பர்டிகுலர் ஐஓக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்குமான விவகாரம். அது ஒரு பக்கம், அது சட்டத்தின் மாட்சிமை, அதை யாருமே வந்து தடுக்க முடியாது. அதுதான் ப்ரோ ப்ரொசி ப்ராசஸ். அது அது ஒரு பக்கம் நடக்கட்டும். இன்னொரு பக்கம் லார்ஜர் பிக்சர், ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி சம்பவங்கள் நிறையா நடந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குன்னு பல தகவல்கள் வருது. அப்போ அங்கே என்ன ஆக்சுவல் கண்டிஷன், அங்கே எத்தனை மாணவிகள் இருக்காங்க, பெண் விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், teaching staff, non teaching staff, students, women எவ்வளோ பேர் இருக்காங்க, இதுக்கு முன்னால் சம்பவங்கள் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா, சம்பந்தப்பட்டவர்கள் நேரடியாக வந்து புகார் தெரிவிக்கலாம், ரகசியம் காக்கப்படும், ரகசியம் காக்கப்படும் அப்படின்னு ஒரு உயர்மட்ட குழுவை வச்சு இந்த கவர்மெண்ட் அதை செஞ்சதுன்னா இது மக்களுக்கான அரசு.
ம் ம் ம்
அப்படி இல்லைன்னா இது கண்டிப்பாக மக்கள் விரோத அரசு தான், அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
இப்போ எடுத்து எடுத்த எடுப்புலயே எஃப்ஐஆர் வந்து வெளியில லீக் ஆகுது அப்படின்னா அடுத்த கட்டமா எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க போவாங்க?
இவங்க அப்போ இந்த அரசின் மீது உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அது எப்படி எஃப்ஐஆர் லீக் ஆச்சு? அதை சாதாரணமாக விஷயமா கடந்து போறாங்க. எனக்கு தெரிஞ்சு எதிர்கட்சிகள் இதில் கவனம் செலுத்த வேண்டியது அண்ணா யூனிவர்சிட்டி மேலே கூட கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி ஓகே ஃபைன், அதுக்கு இணையாக கவனம் செலுத்த வேண்டியது எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படி? அதுக்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி யாரோ, அவர் எந்த பதவியில் இருந்தாலும் அவர் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு அவருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளணும். அது சட்டத்தின் நிலைப்பாடு. என்சிடபிள்யூட அறிக்கையில் இது இருக்கு. இன்னைக்கு இமீடியட்டாக அவங்க டிஜிபி எழுதின லெட்டரில் பல விஷயங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. போதிய சிகிச்சை கொடுக்கணும், உயர் உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக எஃப்ஐஆர் டீட்டெயிலை வெளியில் அனு கசிய விட்ட அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை வேண்டும் டிஜிபிக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மகளிர் அமைப்புகளும் இந்த ப்ரெஷரை வந்து பில்டப் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் நீங்கள் சொன்னது தான், இது ஏன் செஞ்சுருக்காங்கன்னா இது தன்னிச்சையாக நடந்ததான்னு கூட நமக்கு ஐயப்பாடு வருகிறது.
ம்
நாளைக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் கம்ப்ளைண்ட்னு வந்தீங்கன்னா நாங்கள் லீக் பண்ணுவோம்னு மறைமுகமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு காவல்துறை விடுக்கக்கூடிய எச்சரிக்கைன்னு கூட இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிதான் இதை பார்க்கணும்.
இல்லைப்பா, அதை லீக் பண்ணிட்டு இப்போ நீங்க வெளியில இதை வந்து இப்போ முடக்கிட்டாங்க. அந்த திரும்ப வந்து அந்த எஃப்ஐஆரை வந்து முடக்கி இதுக்கப்புறம் யாரும் அதை வச்சிருக்கவங்க ஷேர் பண்ணா அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே ஆட்டி விடுற மாதிரியான கதையா இருக்கு?
இல்லைங்க, அது அது சரியான நடவடிக்கை. இவங்க தப்பு பண்ணிட்டு அந்த டீட்டெயில்ஸை வெளியில போட்டிங்கன்னா நடவடிக்கைன்றாங்க, அது கரெக்ட், சட்டத்தின்படி அது கரெக்ட். காவல்துறையே அந்த எஃப்ஐஆர் கொடுத்தாலும் நீங்க அந்த டீட்டெயில்ஸை சொல்லக்கூடாது, அது தப்பு தான்.
ஆ
அந்த விதத்துல காவல்துறை செய்வது கரெக்ட்.
ஆ
எஸ், லீக் பண்ணது யாரு முதல்ல? அவன் மேல என்ன, அவருக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்க போற? யாராவது அதை கையில வச்சிருந்தீங்க, ஏங்க ஓஷனுங்க அது ஆன்லைன், உங்களுக்கு தெரியும் என்ன விட அடுத்த ஜென்ரேஷன் நீங்க.
ஆமா.
ஒன்ஸ் அது உள்ள போச்சுன்னா போனதுதான், போச்சுன்னா போச்சு.
இப்போ நம்ம இப்போ இண்டிபெண்டன்ட் மீடியாவே எவ்வளோ வந்துருச்சு, தனிப்பட்ட முறையில் அவன் அவன் ஃபேஸ்புக்லேயே போட்டு வைரல் பண்ணிக்கிறான்.
அதைத்தாங்க நான் சொல்ல வரேன். எவங்க அது அது நேரம் புத்திசல் மாதிரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கும். அவன் வந்து கன்சியூம் பண்ணியிருப்பான் எல்லாருமே இல்லையா? அந்த தகவல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், தெரிஞ்சிருக்கு.
அந்த பொண்ணோட டீட்டெயிலை நீங்கள் வந்து போட்டு வெளியில உடச்சிட்டீங்க. இன்னைக்கு அதை வச்சுக்க கூடாது, போகக்கூடாதுன்னு என்ன பேச்சு இதெல்லாம்? அப்போ ஆன்லைன் மீடியா பற்றின புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க நம்ம எடுத்துக்கணும். அப்படிலாம் இல்லை. அவங்க ஆன்லைனில் இதை செய்கிறாங்கன்னா, ஏன்னா கிரைம்ஸை டீல் பண்ணுறது போலீஸ் தான், சைபர் கிரைம்ஸை. அப்போ ஆன்லைனோட பவர் என்னன்றது என்னையும் உங்களையும் விட போலீஸுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த விஷயத்தை லீக் பண்ணிட்டு இனிமேல் இது யாராவது கையில் வச்சிருந்தா அதை ஃபார்வர்டு பண்ணால் தப்புன்றதெல்லாம் என்ன அபத்தமான அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட் இது. ஒன்ஸ் அது போயிடுச்சு. அதனால தான் சொல்றேன், அது ஒரு சீரியஸ் கிரைம். அதையும் தான் கவனத்தில் வச்சுக்கணும். எதுவுமே சரியில்லைங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை கையாளுறதுல நிர்பயா ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அதை எவ்வளோ தூரம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க சொல்லுங்க, கணக்காமிங்க. ஏதோ போலீஸ் வேனில் அம்மா பெட்ரோல்னு இருக்கும், போலீஸ் வேன் ஒயிட் வேனில் ரோஸ் கலரில் எழுதியிருப்பாங்க, அதில் கீழே வந்து நிர்பயா அப்படின்னு இருக்கும்.
ஆமா.
அது போட்டால் போதுமா? பன்னெண்டு வருஷமா நாடு என்னங்க பாடத்தை கற்றுக்குச்சு? மனிதர்கள் தானா என்கின்ற எண்ணமே நமக்கு வருது இல்லை. அந்த பெண்ணை பெற்றவங்க எவ்வளவு கனவுகளோடு அந்த பெண்ணை அங்கே அனுப்பியிருப்பாங்க. இது நாடா சுடுகாடா இது உங்களுக்கு? இதே பொங்கியிருப்பாங்கல்ல புரட்சியாளர்களே, குஜராத்தில், மகாராஷ்டிராவில், மத்திய பிரதேசில் இன்னைக்கு காலையிலேருந்து நடந்திருக்கும். வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு பூரா ஸ்தம்பிக்க வச்சிருப்பானுங்க. அப்படியே ரயில் மறியல் போராட்டம்லாம் பண்ணியிருப்பாங்க. எங்கே போனார் ராகுல் காந்தி? நீ கேட்டீங்கன்னா சங்கி, நீ சங்கிடான்னு வானு.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுறவங்க எல்லாருமே திமுகவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த
இல்லைங்க, அது ஆளும் கட்சின்னு எடுத்துக்கணும் நம்ம. ஆளும் கட்சி பாதுகா நாளைக்கு அண்ணா திமுக வந்தனா அண்ணா திமுக இருப்போம்.
ம்
சி எடப்பாடி இந்த அரசியல் ஆக்குறாரு, பொலிட்டிக்கல் மைலேஜ் தேடுறாரு, நியாயம்.
ம்
ஏன் நீங்க பண்ணல? பொள்ளாச்சி வன்முறை பாலியல் துன்பத்தை வச்சு ஒரு எலெக்ஷனே நீங்க ஜெயிச்சிங்கல்ல. ஆ இப்போ எடப்பாடியை சொல்றதுக்கு திமுக என்ன தகுதி இருக்குது? ஒரு தகுதியும் கிடையாது. நீங்க தானே கேட்டீங்க.
அதே கேள்வி தானே கேள்வி.
இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவரோட ஃபேமஸ் வேர்ட்ஸ், ஆமாம் அரசியல் தான் செய்வோம், அவியலா செய்வோம்னு கேட்டீங்கல்ல, அது உங்களுக்கும் தான் சார் பொருந்தும்.
அரசியல்.
இன்னைக்கு அங்கதான் வந்து நிக்குது இன்னைக்கு. ஆமா, எதிர்கட்சி அரசியல் தாங்க பண்ணுவான், அதுக்கு தான் வந்து எலெக்ஷன் நெருங்குது கிலோ, எல்லாரும் பொங்கி எழுந்து வராங்க, அண்ணாமலை, எடப்பாடி எல்லாரும் எலெக்ஷன் நெருங்குது. நீங்க இன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தா பண்ண மாட்டீங்களா? இன்னும் சொல்ல போனா இந்த எதிர்கட்சிகள் இதை திமுக அழகா எதிர்கட்சியா இருக்கும்போது அரசியல் பண்ண மாதிரி அண்ணா திமுக பிஜேபிக்கும் பண்ண தெரியலன்றதான் நம்மை போன்றவர்களின் விமர்சனம். இதை பொலிட்டிசைஸ் பண்ண தெரியல இவங்களுக்கு.
ஏன்னா திமுக சிறந்த எதிர்கட்சியாக இருந்திருக்கின்ற அளவுக்குலாம் பேர்.
சீமு திமுக என்றைக்குமே ஒரு மிகச்சிறந்த எதிர்கட்சி. அதனுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறுல அதனுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறுல திமுக தான் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த எதிர்கட்சி. ஆனால் திமுக என்றுமே சிறந்த ஆளும் கட்சியாக இருந்ததில்லை. இதுதான் வரலாற்று உண்மை.
இந்த விவகாரத்துல வந்து அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பார்த்துருப்பீங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது முதல்ல சரியான நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருந்து ஆறுபடை முருகன் கிட்ட போய் முறையிட போறேன், திமுக ஆட்சிக்கு ஆட்சி ஆற்றும் வரை நான் வந்து செருப்பணிய மாட்டேன், என்னை நானே வந்து சாட்டையால அடிச்சுக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது ஒரு மீடியா லைம்லைட் தேடுற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தெரியுது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மீடியா லைம்லைட்டு தான். இந்த முருகர் அறுபடை வீட்டுக்கு போய் நான் வந்து வேண்டுகோள் வைப்பேன், செருப்பு போட மாட்டேன், சாட்டையால் அணைச்சி பண்ணுறதெல்லாம் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பிளேயிங் டு the galleries. போய் குஜராத்தில் நடந்ததில்ல, அது பேர் என்ன, அந்த இவங்களை விடுதலை பண்ணாங்களே அந்த அம்மா பில்கிஸ் பானு கேஸில் எதால் அடிச்சுக்கிட்டார் அவர் தன்.
பில்கிஸ் பானு.
அதனால் இது வந்து அதீதமான அரசியல், இது வந்து பிளேயிங் டு the galleries, இது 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 வந்து பாலிடிக்ஸ். இது இது எடுபடும், முதல்ல வேணால் கொஞ்ச நாள் எடுபடலாம், அப்புறமா அது எடுபடுமான்னு தெரியாது.
ம்
சரி, இதெல்லாம் நடக்கும். இது சரி தப்புன்னு நான் சொல்ல முடியாது. ஏன் நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்றது தான் திமுக மீது நாம் வைக்கக்கூடிய கேள்வி. எதிர்கட்சி சரியா அரசியல் பண்ணுறாங்க இதை.
இப்போ அவர் தன்னை சவுக்கால் அடிச்சுப்பேன், செருப்பு போட மாட்டேன்னு சொல்லும்போது அது பேசப்படும் பொருளாக மாறும். எள்ளி நகையாடுவார்கள், கிண்டல் பண்ணுவாங்க, பர்சனல் அட்டாக்ஸ் வரும். ஆனால் அவர் எழுப்புற கேள்வி என்ன? அப்போ ஒரு ஒரு எதிர்கட்சி ரோலை அவங்க ப்ளே பண்ண விரும்புகிறாங்க, தமிழ்நாட்டில் எப்படியா வளரணும்னு விரும்புகிறாங்க. சிறிய சிறிய பிரச்சனைகளை கூட வந்து அவர்கள் பெரிதாக்குகிறார்கள் வாங்க. இது பெரிய பிரச்சனை, இதை இன்னும் பெருசாக்குறாங்க. இது அவங்களோட வேலை. இது இது இந்த செருப்பு போட மாட்டேன், நாற்பத்தெட்டு நாள் விரதம், அறுபடை வீடுல போய் வந்து நான் வந்து முறையிட போகிறேன், சினிமா இது திமுக ஆட்சியை விட்டு போகிற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுடைய அரசியல். அதான் ராமர் வந்து இப்போ பரதங்கிட்ட செருப்பு கொடுத்துட்டு போனார் இல்லையா? இந்த நாட்டை செருப்பெல்லாம் ஆண்டு இருக்கு, அதை மறந்துடாதீங்க. நீங்கள் வந்து யார் யாரோ ஆண்டு இருக்காங்க, செருப்பு கூட இந்த நாட்டை ஆண்டு இருக்கு.
ம்
அதனால செருப்பையும் குறைச்சு மதிப்பிடாதீங்க.
ம்
இது தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட தலையெழுத்துது. இப்படிப்பட்ட அரசியலை நாம் பார்க்க வேண்டும் என்பது யார் இடம் கொடுத்தா? இதோட மூல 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 வித்து எங்கேருந்து வருது? அரசின் தோல்வி, காவல்துறையின் பெருந்தோல்வி, தோல்விகளிலிருந்து தவறு கற்க பாடம் கற்க மறுக்கிற ஆளும் கட்சி. அப்படி இருக்கும்பொழுது இத்தகைய டெவலப்மெண்ட்ஸ், இத்தகைய போக்குகள் வளரத்தான் செய்யும். உங்களுக்கு யார் இதை அதிகமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுன்னு ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் போட்டி நடக்கும். ஏன்னா எலெக்ஷன் நெருங்குது. ஏன்னா இது நல்லா காம ஞாபகம் வச்சுக்கோங்களேன், இந்த போலீஸை பாதுகாக்கிறதுன்றது எல்லா முதலமைச்சர்களுக்குமே ஒரு வாடிக்கையான ஒன்றாக ஆகிப்போச்சு. எவ்வளவு தப்பு நடந்தாலும் போலீஸை பாதுகாக்கிறதுன்றது எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி துப்பாக்கி சூடில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை காப்பாற்றினார். அதே அதிகாரிகளை இன்னைக்கு ஸ்டாலினும் காப்பாற்றிட்டு இருக்காரு. இவங்க ஆட்சியில் நடக்கிற போலீஸ் தவறுகளுக்கு காரணமான போலீஸ் அதிகாரிகளை சம்பந்தப்பட்ட முதலமைச்சர்கள் காப்பாத்துறாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. ரொம்ப வினோதமான ஒரு போக்கு என்னன்னா, இவர்களுக்கு முந்தின ஆட்சியில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் செய்த கொடுமைகளுக்கு காரணமானவர்கள் நீதிமன்றங்களால் நீதி அதாவது விசாரணை கமிஷன்களால் கண்டம் செய்யப்பட்டவர்கள், அவங்களையும் இந்த கவர்மெண்ட் காப்பாத்துது.
ம்
உதாரணத்துக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூட வச்சு மூணு எலெக்ஷன் திமுக ஜெயிச்சுது, ரெண்டு எலெக்ஷன் ஜெயிச்சுது, பத்தொன்பது இருபத்தொன்னு ஜெயிச்சுது.
ம் ஆ
அருணா ஜெகதீசன் கமிட்டியில கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னாங்க. ஒரு அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்கல. மாறா டிஐஜியா இருந்தவர் ஐஜி ஆயிட்டார், ஐஜியா இருந்தவர் ஏடிஜிபி ஆயிட்டார், இப்போ அடுத்து டிஜிபி ஆக ரிட்டையர் ஆக போறார். ஒரு அதிகாரி மேல இந்த நடவடிக்கை எடுக்கல. அப்போ போலீஸ் லாபின்றது மற்ற எந்த லாபியை விட எவ்வளோ பவர்ஃபுல்லானதுன்னா, ஐஏஎஸை விட I P S lobby, police lobby, police ஒரு எஸ்ஐலேருந்து டிஜிபி வரைக்கும் அந்த லாபியை யார் முதலமைச்சராக இருந்தாலும் காப்பாத்துறாங்க.
ம்
அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்த அதிகாரிகள் மீது அவர்கள் தெரு தெருவா போய் குற்றம் சுமத்தினார்களோ, யாரையெல்லாம் அவர்கள் கழுவில் ஏற்றினார்களோ, அதே அதிகாரிகளை இவர்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு காப்பாற்றுகிறார்கள். இதுதான் பொது புத்தி.
ம்
இது எடப்பாடி பீரியட்ல தவறு செய்ததாக திமுகவால் ஆயிரக்கணக்கான கூட்டங்களில் குற்றம் சுமத்தப்பட்ட அதிகாரிகளை விசாரணை கமிஷன் அறிக்கைக்கு பிறகும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக. அப்ப திமுக ஆட்சி நடக்கக்கூடிய தவறுகளில் ஈடுபடக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது இவர்கள் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள்? ஏன்னா போலீஸ் லாபியை பகச்சுக்க யாருக்குமே விருப்பம் இல்லை. ஆனா இதுதான் இதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து.
ஆட்சியில மிக ம்
நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எடுக்க வேணாம். ஆனா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தவறு செய்திருக்கும் பட்சத்தில் அதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், அத்தகைய குற்றங்களில் ஈடுபடக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடு கூட வந்து பொதுவாக எல்லாரும் பார்த்து சூட்டான். இங்க வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகள், அவர்கள் பெண் அதிகாரிகளாக இருந்தாலும் கூட நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்றது நாளை உங்க தலையிலே விடிய போது. இத்தகைய எந்த போலீஸ் லாபியை நீங்க காப்பாத்துறீங்களோ அந்த போலீஸ் லாபி தான் உங்களுக்கு எதிராக திரும்பும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு கனிவான வேண்டுகோள். எந்த காவல்துறை அதிகாரிகளை இன்றைக்கு ஸ்டாலின் மான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாரோ அதே அதிகாரிகள் அவருக்கு எதிராக திரும்புவார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப நீங்க ஒரு அரசாங்கத்தின் முகமாக சட்டம் ஒழுங்கு அறியப்படுவதால் தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் மீது ஈவிரக்கம் இல்லாமல் நடவடிக்கை எடுங்கள். அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் ஆட்சிக்கும் நல்லது. ஆனா இதெல்லாம் கேட்குற மூட்ல கிலோ அவங்க இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவங்க இங்க நடக்கிறது பொற்கால ஆட்சின்னு முதலமைச்சரே பேசுறாருங்க. நான்கு நாட்களுக்கு முன் முதலமைச்சருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா இது பொற்கால ஆட்சின்றாரு.
இப்போ நீங்க சொல்ற கோட்லாம் பார்த்தா இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கிட்டத்தட்ட இது போலீஸ் ஸ்டேட் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. It is a police state. இது ஆபத்தான போக்கு. இது என்னமோ இன்றைக்கு ஆட்சியாளர்களுக்கு வசதியா இருக்குது, ஆனா உங்களுக்கு வினையா போய் முடியும். ஓட்டு போடும்போது இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வருங்க. இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு சிலோன்னு வாங்க, ஒரு அப்படியே ஒரு கூண்டுக்குள்ள இருக்கீங்க, எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு ஓட்டிட்டு இருக்கீங்க.
குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறவங்கன்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு நீங்களே வந்து பாராட்டு மழைகளை பொழிந்து கொள்கிறீர்கள். ஒரு ஒரு பொற்கால ஆட்சின்னு முதலமைச்சர் நாலஞ்சு நாட்கள் நாள் சொன்னார். சோழர் காலத்துக்கு பிறகு இது பொற்கால ஆட்சி என்று வரலாறு கூறும்னு. இதெல்லாம் ரொம்ப அபத்தமான வார்த்தை. பொற்கால ஆட்சி ஒன்று வரலாறுல இல்லவே இல்லை. எவன் ஆட்சியும் பொற்கால ஆட்சி கிடையாது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. சோழர் ஆட்சியில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் உங்களுக்கு தெரியும்ல. அந்த கோயிலை பத்தி நம்ம இன்னைக்கு பேசுறோம், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை பத்தி. அதுல எத்தனை மனித உயிர்கள் போகப்பட்டது, தலித்து மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் கொல்லப்பட்டார்கள் என்பது தனி வரலாறு. மு க ஸ்டாலினுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவனை கேட்டால் கதை கதையாக சொல்வார். பொற்கால ஆட்சின்னு யார் ஆட்சியுமே கிடையாது. இந்த புரிதலே தவறான புரிதல். அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளவு தவறுகள் நடக்கும்போது உண்மையை அறிய நீங்கள் முயற்சிக்க மாட்டீர்கள். ஆனா இதுதான் ரொம்ப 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 ஆபத்தான போக்குல இந்த கவர்மெண்ட் போயிட்டு இருக்குது. திமுக தொண்டர்கள் இன்னமும் திமுகல நேர்மையா யோசிக்கக்கூட புத்தி உள்ள தொண்டர்கள் இருக்கிறார்கள் நான் நம்புகிறேன். அவர்களுடைய கனிவான பார்வைக்குத்தான் நான் இதை வைக்கிறேன். மற்றபடி எதிர்க்கணும்லாம் ஒருபோதும் எதிர்க்கல. ஏன்னா இந்த இந்த அரசு வந்து ரொம்ப ஒரு தவறான பாதையில், ஆபத்தான பாதையில் போய்கிட்டு இருக்கு. இவங்க அந்த மூணு தேர்தலை ஜெயிச்சதை வந்து ஏதோ வந்து நிரந்தரமான வெ வெற்றின்னு வெற்றி கிளப்பில் மிதக்கிறாங்க. இல்லை, கீழே கிரவுண்ட் லெவலில் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த அரசு மக்கள் மத்தியில் வெகு வெகு வேகமாக செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறது. மறந்து விடாதீர்கள். காவல்துறையின் செயல்பாடுகள், சட்டம் ஒழுங்கு தான் ஒரு அரசுக்கான நல்லடையாளத்துக்கான சாட்சி. அந்த சாட்சி இன்று திமுக அரசுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி கிலோ.